நோன்பு வந்து ஷவ்வால வைக்க ஆரம்பிக்கலாம். எனவே அல்லாஹ் நடிகார்களே, பெரியோர் சோழர்களே, நாம் நீயத்தை அதிகமாக வைக்க வேண்டும், விசாலமாக வைக்க வேண்டும். குறிப்பாக ரமலான்ல वसी नियत रखना, जैसा कि तबलीग में बोलते हैं आलम की फिक्र करो, அந்த மாதிரி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க பிக் பிக் எண்ணங்களை வைங்க. நான் இத்தனை ஜுஸ் முடிக்கணும், இத்தனை குர்ஆன் முடிக்கணும், இத்தனை ஜிக்ர் செய்யணும், குர்ஆனுடைய தர்ஜுமா பார்க்கணும், தப்சீரை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை இந்த அமலை செய்யணும்னு சொல்லிட்டு பேராசை, தனாஃபுஸ் என்ற வார்த்தையை ஹதீஸ்ல வந்திருக்குது. உங்களுடைய தனாஃபுஸை அல்லாஹ்வுக்கு காமிங்க. ஃபஅரு, நீங்கள் காமியுங்கள், இலா தனாஃபுசிக்கும், உங்களுடைய தனாஃபுஸை, உங்களுடைய பேராசை, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய துணிச்சல், உங்களுடைய அந்த இபாதத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மை அல்லாட்ட காமிங்க. அதுக்காக தான் அல்லாஹ் ரமலானை கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களை பெரிய நம்முடைய நியத்து எப்படி இருக்கணும்? விசாலமாக இருக்கணும்.